மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்கள் நம்மை குறித்து அவன் தவறாக பேசிக்கொண்டு தவறான காரியங்களை யோசித்து கொண்டு இந்த நாட்களிலே அநேக காரியங்கள் நமக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கலாம். பலவிதமான சூழ்ச்சிகளும் நம்மை சுற்றி இருக்கலாம். பார்த்திருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார் பாருங்கள், உன் வீட்டாரே உனக்கு சத்ரு. நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு நிறைய பேர் சத்ருவா இருப்பாங்க. வேதமே அதை தான் போதிக்குது. இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த பன்னிரண்டு சீஷர்களில ஒரு சீஷன் அவரை காட்டி கொடுக்கிறவனா இருந்தான், யூதாஸ் காரியோத்து. இன்னைக்கு அநேக காரியங்களை மனிதர்கள் திட்டமிடுகிறார்கள். இதை இவனுக்கு செய்ய வேண்டும், இவனை அழித்து விட வேண்டும், இவனுடைய காரியங்களை ஒன்றையும் நாம் செவ்வையாக செய்ய விடாமல் தடுக்க வேண்டும் என்று சொல்லி பலவிதமான யோசனைகளையும் பலவிதமான திட்டங்களையும் இன்றைக்கு மனிதர்கள் ஒன்றை மாற்றி ஒன்றாக அவர் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை எஸ்தர் எழுதின சரித்திர புஸ்தகம், எஸ்தர் எழுதின சரித்திர புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தையிலே கடைசி பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, காரியம் மாறுதலாய் அமைந்தது. இன்றைக்கு இந்த வேத வார்த்தையின்படி உங்களை குறித்து யார் யாரெல்லாம் என்னென்ன திட்டங்கள் போட்டிருக்கிறார்களோ, என்னென்ன அஜெண்டாலாம் பாஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ, உங்க குடும்பத்தை குறிச்சோ, உங்க பிள்ளைகளை குறிச்சோ, உங்க வேலையை குறிச்சோ, உங்க பிசினஸை குறிச்சோ, உங்க எதிர்காலத்தை குறிச்சோ, உங்க வீட்டை குறிச்சோ என்னென்ன திட்டமிட்டிருக்கிறாங்களோ, உங்க கணவனை பற்றியோ உங்க மனைவியை பற்றியோ என்னெல்லாம் திட்டமிட்டிருக்கிறார்களோ அத்தனையும் கர்த்தர் மாறுதலாக மாற்றி போடுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எஸ்தர் எழுதின சரித்திர புத்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தையின்படி கர்த்தர் எல்லா காரியங்களையும் உங்களுக்கு மாறுதலாக மாற்றி கொடுப்பார். அது எப்படி சாத்தியமாக மாறும்? நான் போய் வழக்காட முடியாது, நான் போய் அதை மாற்ற முடியாது, நான் சொன்னா நம்ப மாட்டாங்க. ஆனா எஸ்தர் என்ன செய்தால் தெரியுமா? உபவாசம் இருந்து தேவனுடைய சமூகத்திலே அவள் பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணினாள். இன்றைக்கும் இந்த ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே அப்படியே நிறைவேற வேண்டுமே ஆனால் இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எஸ்தர் ராஜாத்தியை போல தேவனுடைய சமூகத்துல புசியாமல் குடியாமல் நீங்கள் விழுந்து கிடக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்கள் காரியங்கள் அது உச்சியில போய் நின்றிருந்தாலும் சரி, அது கடைசி கட்டத்துக்கு வந்து நின்றிருந்தாலும் சரி, அது இனி காப்பாற்ற முடியாது என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதன் வந்தாலும் அதை ஒன்றுமே சரி செய்ய முடியாது என்கிற நிலைக்கு அது போயிருந்தாலும் சரி, கர்த்தர் அவைகளை மாறுதலாக மாற்றி தருவார். நிச்சயமாக சொல்கிறேன், வார்த்தை விசுவாசியுங்கள். எஸ்தர் ராஜாத்தியை போல நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் விழுந்து கிடங்கள். அவள் எப்படி போராடி அந்த ராஜாத்தி ஜெபித்தாலோ அதே போல நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே அவருடைய பாதத்தை பிடித்து கெஞ்சுங்கள். முடியாத டாக்டர் சொல்லிட்டாங்களா, இது கடைசி நிமிஷம், இன்னும் பன்னிரெண்டு மணி நேரம் தான் இருக்குது, ஒரு நாள் தான் இருப்பாங்க, அப்படிலாம் நிறைய காலக்கெடு வைத்து விட்டார்களா? காரியம் மாறுதலாக அமையும். ஆமென். நீங்கள் விசுவாசியுங்கள். உங்க பணம் எல்லாம் போயிடுச்சு, இனி வரவே வராது, நீ தலைகீழ நின்னா கூட அது திரும்ப உனக்கு கிடைக்காதுன்னு எல்லாரும் சவால் விட்டு சொல்றாங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், எஸ்தர் எழுதின சரித்திர புத்தகத்தின் ஒன்பதாவது வார்த்தை வசனத்தின்படி, ஒன்றாவது வசனத்தின் வார்த்தையின்படி, உங்களுடைய காரியங்களை கர்த்தர் மாறுதலாக அமைத்து தருவார். மாறுதலாக நிச்சயமாக மாறும். மனிதன் நினைக்கிற நினைவுகள் அல்ல, கர்த்தர் உங்களை குறித்து உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறாரோ, உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரோ, அதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அது யார்கிட்ட இருந்தாலும் சரி, உங்ககிட்ட அதை பிடுங்கி தருவார். யார் அதை அடைத்து வைத்திருந்தாலும் சரி, அந்த வெண்கல கதவுகளை கர்த்தர் உங்களுக்காக உடைப்பார். இரும்பு தாழ்பாட்களை உங்களுக்காக அவர் முறிப்பார். நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுடையவர். வார்த்தை விசுவாசியுங்கள். எஸ்தர் ராஜாத்தியை போல தேவனுடைய சமூகத்தில் விழுந்து கிடங்கள். காரியம் நிச்சயமாய் மாறுதலாக அமையும். விசுவாசத்தோடு இந்த நாளை ஆமென் நீங்கள் கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.